Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த விட நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பு TET தேர்வுக்கு பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது தொடர்பாக பல்வேறு ஆர்ப்பாட்டங்கள் இந்த மாதிரி வந்து ஆசிரியர் சங்கங்கள் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் TET தேர்வுக்கு எதிர்ப்பு ஆசிரியர்கள் ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அரசு பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் 1.5 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்து பார்த்திங்கன்னா TET தேர்வில் வந்து தேர்ச்சி பெறாமல் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும், இல்லை என்றால் அரசு பணியிலிருந்து ஆசிரியர்கள் வெளியேறலாம் அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்காங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சீராய்வு மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் ஒரு G.O release பண்ணுறாங்க. அந்த G.O வில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 3 முறை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டேட் தேர்வு வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கும் போது எதற்காக வந்து பார்த்தீங்கன்னா அவசரமாக இந்த அரசாணை வெளியிடணும், 3 TET தேர்வு எதுக்கு அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு நடத்த வேண்டும், அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு என்ன தகுதி இல்லையா அரசு பள்ளியில் இந்த மாதிரி பணிபுரிவதற்கு அப்படிங்கிற மாதிரி கேள்விகள் எல்லாமே எழுப்பப்பட்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் இதில் அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். TET எனப்படும் ஆசிரியர் பணிக்கான சிறப்பு தகுதி தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி சென்னையில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. தமிழ்நாடு ஆசிரியர் பாதுகாப்பு கூட்டு இயக்கம் சார்பில் சென்னை சிவானந்த சாலையில் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடந்தது. மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆரோக்கியதாஸ் தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான ஆசிரியர்கள் வந்து பங்கேற்றார்கள். சிறப்பு TET தேர்வு அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும். ஒரு G.O வந்து ரிலீஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, எஸ்டெட்டு, அதை வந்து பார்த்திங்கன்னா திரும்ப பெற வேண்டும். ஆசிரியர்களுக்கான சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது உட்பட 3 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்காங்க. இது குறித்து வந்து பார்த்தோன்னா ஆசிரியர் பாதுகாப்பு கூட்டு இயக்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் முருகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர் பணிக்கு TET என்னும் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசும் ஆசிரியர் பாதுகாப்பு கூட்டு இயக்கமும் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த சூழலில் ஆசிரியர்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தும் வகையில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்த சிறப்பு TET தேர்வு நடத்த தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. சட்டவிரோதமான இந்த அரசாணையினை தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். ஆசிரியர்களுக்கு சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட வேண்டும். எங்கள் கோரிக்கை மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனில் பணி புறக்கணிப்பு போராட்டம் நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எஸ்டேட் ரிலேட்டாக லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ அப்டேட் இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் இம்மிடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.